யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் பத்தொன்பது பேருக்கு விளக்கமறியல். இரண்டாயிரத்து ஒன்பது இறுதிப் போரின் பின் கிடைத்த அனுபவம், அரசுக்கு பாடம் எடுக்கும் நாமல் ராஜபக்ஷ. mahinda ராஜபக்ஷவுக்கு சத்திர சிகிச்சை. யாழில் சிறுமி மீதான அத்துமீறல், சந்தேக நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழில் தீ விபத்தினால் உயிரிழந்த ஆசிரியை. நீர் நிரம்பிய பள்ளத்தில் தவறி விழுந்த மாணவன் பலி, மன்னாரில் துயர சம்பவம். பேரிடரால் பாதிக்கப்பட்ட எண்பத்தையாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தொரு நபர்கள் இன்னும் தற்காலிக தங்குமிடங்களில். ஐயாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஆறு வீடுகள் சேதம். மீண்டும் உருவாகும் காற்று சுழற்சி, தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மழை, வெள்ள அபாய எச்சரிக்கை. கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் திட்டம் தீட்டிய ஐவர் கைது. தொடரும் மண் சரிவு அபாயம், பதுளையில் மேலும் இருநூற்று முப்பத்தெட்டு குடும்பங்கள் வெளியேற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பகடிவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகபீட மாணவர்கள் பத்தொன்பது பேரின் விளக்கமறியல் காலம் நாளை வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்துக்கு வெளியே உள்ள வீடொன்றுக்குள் கனிஷ்ட மாணவர்களை அழைத்துச் சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்டதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் பத்தொன்பது சிரேஷ்ட மாணவர்களை கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோப்பாய் காவல்துறை கைது செய்தது. கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் நேற்று மீண்டும் யாழ்ப்பாண மேலதிக நீதிவான் நீதிமன்றில் சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். விசாரணைகளை முன்னெடுத்த மேலதிக நீதவான் சந்தேக நபர்கள் பத்தொன்பது பேரையும் நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். இறுதிப் போரின் பின்னர் நடைபெற்ற மீள்குடியேற்றம் மற்றும் மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வந்தமை தொடர்பிலான அனுபவங்களை பெற்றுக் கொள்ளுமாறு மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். அனர்த்த நிவாரணங்கள் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுடனான இறுதிப் போரின் பின்னர் பாரிய மக்கள் தொகையினர் வடக்கில் முகாம்களில் இருந்தனர். அந்த மக்களை அவர்களின் சொந்த இடங்களில் மீள்குடியேற்றம் மற்றும் இயல்பு நிலை ஏற்படுத்த ஒழுங்கான திட்டம் ஒன்று செயற்படுத்தப்பட்டது. அத்துடன் சுனாமியின் போது அழிவடைந்த பாரிய சொத்துக்கள் மற்றும் வர்த்தகத்தை மீள கட்டியெழுப்ப முடிந்தது. இந்நடவடிக்கைகள் குறுகிய காலத்தில் நடைபெற்றன. இவ்வாறான அனுபவங்களை அரசாங்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். அதை விடுத்து எழுபத்து ஆறு வருட சாபங்களை பேசி வைராக்கியத்துடன் செயற்படுவதில் எவ்வித நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. கடந்த காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது அரசாங்கம் செயற்பட்ட விதம் தொடர்பில் ஆராய்ந்து பாருங்கள். எந்நேரமும் குறையை பேசி அரசியல் நடத்தாமல் மக்களை சீக்கிரமாக மீள்குடியேற்றம் செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவுக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையொன்றில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் அவர் அம்பாந்தோட்டைக்கு செல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளின் வீடுகளில் தங்கியுள்ளதாக தெற்கூடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. mahinda அண்மையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டன. mahinda ராஜபக்ஷவின் குடும்பத்தின் எண்பது கால அரசியலை குறிக்கும் நிகழ்வொன்று அண்மையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் mahinda பங்கேற்கவில்லை. உடல்நிலையை கருத்தில் கொண்டு mahinda ராஜபக்ஷ நிகழ்வில் பங்கேற்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளான ranil விக்ரமசிங்கே, கோட்டாபய மற்றும் மைத்ரி பால சிறிசேன போன்றோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சங்கானை பகுதியில் பதிமூன்று வயது சிறுமியை தவறான நடத்தைக்குட்படுத்திய சந்தேக நபர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் பாதிக்கப்பட்ட சிறுமியை வேலைக்காக அழைத்துச் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் நீண்ட காலமாக அந்த சிறுமியை தவறான செயற்பாட்டுக்குட்படுத்தி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு இதுகுறித்து முறைப்பாடு செய்யப்பட்டது. இதன்படி மானிப்பாய் காவல்துறை இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்திய போது அவரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் தீ விபத்துக்குள்ளான ஆசிரியர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் இன்று காலை உயிரிழந்தார். நாற்பத்தி மூன்று வயதான நிஷாந்தினி நித்திலவர்ணன் என்பவரே உயிரிழந்துள்ளார். வீட்டில் நேற்று ஏற்பட்ட திடீர் தீ விபத்தின் காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் மாற்றப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்தார். உயிரிழந்த குறித்த பெண் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் யாழ் ஹாட்லி கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் நீர் நிரம்பிய பள்ளத்தில் தவறுதலாக விழுந்த பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்தார். மன்னார் கற்கிடந்த குளம் கிராமத்தைச் சேர்ந்த முருங்கன் மத்திய கல்லூரியில் உயர்தர பிரிவில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. பதினைந்து அடி நிரம்பிய பள்ளத்தில் தவறுதலாக விழுந்து குறித்த மாணவன் உயிரிழந்தார். குறித்த மாணவனின் சடலம் நேற்று மீட்கப்பட்ட நிலையில் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் அண்மையில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட இருபத்தாறாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தையாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் தற்பொழுது தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அவர்கள் எண்ணூற்று எழுபத்தி மூன்று மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பேரிடரின் காரணமாக நாடு முழுவதும் பதிவான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அறுநூற்று முப்பத்தொன்பதாக அதிகரித்துள்ளது. அதே நேரம் நூற்று தொன்னூற்றி மூன்று பேர் காணாமற் போயுள்ளனர். ஐயாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஆறு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. எண்பத்தி ஆறாயிரத்து இருநூற்றி நாற்பத்தைந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அண்மை அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய காலநிலை தொடர்ந்து நீடிக்கும் அதேவேளை எதிர்வரும் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை மழை நீடிக்கும் என்பதோடு வங்காள விரிகுடாவில் காற்று சுழற்சி ஒன்று உருவாக உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தெஹிவளை பகுதியில் ஒருவரை கொலை செய்ய திட்டம் தீட்டிய ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெஹிவளை வனரத்ன வீதி பகுதியில் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் ஒருவரை சுட்டுக் கொலை செய்ததோடு மற்றொரு நபரை காயப்படுத்திய குற்றத்துக்கு பழிவாங்கும் விதமாக தெஹிவளை பகுதியில் ஒருவரை கொலை செய்ய திட்டம் தீட்டிய ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரத்மலானை பகுதியில் மேல் மாகாண தெற்கு மாவட்ட குற்றப்பிரிவால் நேற்று காலை இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சந்தேக நபர்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஆறு வயதுக்கிடைப்பட்ட பன்குளம், ரத்மலான, பொருளஸ்கமுவ மற்றும் மொரட்டுவ பகுதிகளைச் சேர்ந்தோர் என்று தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் ஒருவரிடமிருந்து பதினைந்து கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கல்கிசை பட்டோவிட்ட பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி துப்பாக்கியால் சுட்ட குற்றத்தில் அவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்றும் அந்த குற்றத்துக்காக கல்கிசை நீதவான் நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் குற்றத்தை செய்ய தயாராக இருந்த ஒரு மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டதோடு மோட்டார் சைக்கிளில் இணைக்கப்பட்ட ஒரு இலக்கத்தகட்டின் பதிவிலக்கம் கோமாகம பகுதியில் திருடப்பட்ட ஒரு மோட்டார் சைக்கிளின் இலக்கத்தகடு என்பதும் தெரிய வந்தது. சந்தேக நபர்கள் இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதோடு மேல்மாகாண தெற்கு மாவட்ட குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மண் சரிவு அபாயத்தின் காரணமாக பதுளை மாவட்டத்தில் மேலும் இருநூற்று முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்றி ஆறு பேர் அவர்களின் வசிப்பிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். வடகிழக்கு பருவமழை தாக்கம் காரணமாக தொடர்ந்தும் அங்கு மழையுடனான வானிலை நிலவுவதால் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆலோசனையின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். நேற்று குறித்த நபர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன குறிப்பிட்டார். பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பதினான்கு பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்படாமல் இருந்த ரிதிமாலியத்த பிரதேச செயலாளர் பிரிவு இப்போது பாதிக்கப்பட்டுள்ளது. கலுகேல மலையில் ஏற்பட்ட மண் சரிவின் காரணமாக ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று இருபத்தி ஒன்பது பேரை பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்க வேண்டி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சொன்னா தோட்ட பிரிவில் அறுபது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு பேரும், ஊவா வர்ணகம பிரிவில் நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி இருபத்தி ஏழு பேரும், ரிதிமாலியத்த பிரிவில் ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தொன்பது பேரும், மிககாகவில பிரதேசத்தில் முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி ஐம்பத்தெட்டு பேரும் மண் சரிவு அபாயம் காரணமாக அவர்களின் சொந்த இடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஹாலிஎல பிரதேச செயலாளர் பிரிவில் பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தி ஏழு பேரும், எல்லா பிரதேச செயலாளர் பிரிவில் முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி நாற்பத்தெட்டு பேரும் என மொத்தம் இருநூற்று முப்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்றி ஆறு பேர் இவ்வாறு வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.